கடைசி பக்கம், அத்தியாயம் 11, முன்கதை சுருக்கம். 9ஆம் அத்தியாயம் வரை பச்சை பிள்ளை போல இருந்த வின்சி தனக்கென ஒரு காதலன் கிடைத்தவுடன் செம்ம ஜாலியாக கலாய்க்கிறாள். சாராவிடமிருந்து போன் வந்தவுடன் குற்ற உணர்ச்சியில் விழுகிறாள். இனி போனில் பேசிக்கொண்டிருந்தாள் வின்சி. இப்போ ஓகே ஆகிட்டேன் சாரா. நீ எப்போ வீட்டுக்கு போன? நைட்டு 12:30, இன்னும் தூங்கலையா நீ? விஷயம் எதுவும் தெரியாமல் கேட்டாள் வின்சி. ஆனால் சாரா பதில் எதுவும் சொல்லாமல், நான் காலையில் பேசுகிறேன் வின்சி என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்திருந்தாள். எல்லோருக்கும் எல்லாமும் தெரிந்து விடுவதில்லை. ஆனால் அப்படி தெரியாமல் இருப்பதுதான் நிம்மதி. தேவையோ தேவையில்லையோ சில விஷயங்களை தெரிந்து கொண்டால் மன அமைதி இழந்து விடுவோம். விஷாலுக்கு சாரா அவனை நேசித்த விஷயம் தெரியாது. வின்சிக்கு சாராவின் அப்பாவுக்கு விபத்து என்பது தெரியாது. வின்சிக்கு தெரியாத விஷயத்தை விஷால் அவளிடம் சொன்னான். ஐயோ, இப்போ அவங்க அப்பா எப்படி இருக்காருன்னு தெரியுமா? நான் லூசு மாதிரி அவ இன்னும் தூங்கலையான்னு கேட்டேன். வின்சி வருத்தப்பட்டாள். இப்போது விஷாலுக்கு தெரியாத விஷயத்தை அவனிடம் வின்சி சொல்ல போகிறாள் என்று நினைத்து கொண்டு கதையை படிக்காதீர்கள். ஏனெனில் வின்சிக்கு அதை சொல்லும் ஐடியா எதுவும் இப்போதைக்கு கிடையாது. ஏன்? முதல் காரணம், விஷாலுக்கு சாரா அவனை காதலித்தது தெரிந்தால் நிச்சயமாக வருத்தப்படுவான். அதுவும் புது காதலன். என்னது புது காதலனா? அப்ப வின்சிக்கு பழைய காதலன் யாரு? வின்சிக்கு இது முத காதல் இல்லையா? ஆனா வின்சி அப்பாவே தான் இருந்தா. தேவையில்லாமல் கதையின் இடையில் குறுக்கிட்டு வரிசையாக கேள்விகளை அடுக்கினாள் கவிதைக்காரி. அது யாரு கவிதைக்காரி என்று குழம்பாதீர்கள். ஆமா, யார் அந்த கவிதைக்காரி? வேற யாரு? ஒரு 7-8 ஜென்மங்களுக்கு முன்பாக நான் செய்த பாவம் அல்லது புண்ணியத்தின் விளைவாக இந்த ஜென்மத்தில் ஒரு கதையை கூட சுதந்திரமாக எழுத விடாமல் என் கூடவே இருந்து என் கழுத்தை அறுத்து கொண்டிருக்கும் என் சகதர்மினி வள்ளியேதான். சப்பா முடியலடி வள்ளி. நமக்கு கல்யாணம் ஆன அன்னைக்கு நான் புது மாப்பிள்ளை, நீ புது பொண்ணு. அதுக்காக உனக்கு பழைய மாப்பிள்ளை யாருன்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ? ஓ, அந்த மாதிரி புது காதலனா? ஏண்டி, இது வின்சியோட காதல் கதையா நம்மளோட அடிதடி கதையா? தினமும் தான் சண்டை போடுறியே, கதைக்குள்ள வந்தோம் நீ சண்டை போடணுமா? சாரிங்க, இவ வேற. நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னு கதையே மறந்து போச்சு. ஆமா, என்ன பேசிட்டு இருந்தோம்? வின்சிக்கு விஷால் புது காதலன். இந்த நேரத்தில் விஷாலிடம் சாரா விஷயத்தை சொல்லி அவன் மனசு மாறிவிட்டால்?
எவ்வளவுதான் தோழியாக இருந்தாலும் எந்த பெண்ணும் தன் காதலை மட்டும் விட்டுத்தரவே மாட்டாள். வின்சியும் அப்படித்தான். ஆனால் ஒருவேளை எதிர்காலத்தை அறியும் சக்தி இருந்திருந்தால் வின்சி இந்த விஷயத்தை உடனே விஷாலிடம் சொல்லியிருப்பாள். இப்போது வின்சி தனது செல்போனை எடுத்தாள். கால் ஹிஸ்டரியில் கடைசியாக இருந்த சாராவின் எண்ணுக்கு கால் செய்தாள். சாரா, எட்வின் அங்கிள் எப்படி இருக்காரு, என்னாச்சு? இரவு 12:30க்கு நலம் விசாரித்தாள் வின்சி. பரவாயில்ல வின்சி, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க, சின்ன அடிதான். சரி சாரா, அங்கிளை பார்த்துக்கோ, நம்ம நாளைக்கு காலையில் பேசுவோம். குற்ற உணர்ச்சி குறைந்திருந்தது இப்போது. என் எதிர்கால அல்லது நிகழ்கால கணவரே, கொஞ்சம் டென்ஷனா இருக்கு, ஒரு தம் போடலாமா என்றாள் வின்சி, பழைய அல்லது புது வின்சியாகி. அதிர்ந்தான் விஷால். நீ தம் அடிப்பியா வின்சி? ஏன் தம் அடிக்கும் உரிமையை ஆண்கள் மட்டும் காப்புரிமை வாங்கி வச்சிருக்கீங்களா? ஆனால் இந்த கதையின் நாயகி நிச்சயமாக அந்த மாதிரி செய்ய மாட்டாள். இது அடுத்த அத்தியாயம் பரபரப்புக்காக எழுதப்பட்ட வரி என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. ஆனால் அடுத்த அத்தியாயத்தில் நிச்சயமாக ஒரு மரணம் நிகழப்போகிறது. தொடரும்.